அனைவருக்கும் வணக்கம். பேச்சு போட்டிக்கு வந்ததொரு அழைப்பு, போட்டிக்கு தரப்பட்டது நல்லதொரு தலைப்பு. அழைப்பில் மகிழ்ந்து தலைப்பை புரிந்து என் பேச்சிலே தரப்போகிறேன் நல்லதொரு விருந்து. அவையோர் அனைவரையும் வணங்கி தொடங்குகிறேன் என் உரையை. எண்ணும் எழுத்தும் எவ்வாறு நம் கண்களாக கருதப்படுகிறதோ அதுபோலத்தான் நம் பசுமையும் பாரம்பரியமும் தமிழரின் மரபாக போற்றப்படுகிறது. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயற்காட்டில், உயரும் உன் மதிப்பு அயல்நாட்டில். விவசாயி விவசாயி என கவிஞர் மருதகாசி பசுமையின் வளமையும் பெருமையும் அன்றே பாடியுள்ளார். பசுமை என்பது வெறும் வெற்று முழக்கமல்ல, அது நம் வாழ்வின் வழிமுறை. சுத்தமான காற்று, நல்ல நீர், ஆரோக்கியமான உணவு இவையெல்லாம் இன்று வெறும் வாய் வார்த்தைகளாகவே உள்ளது. இயற்கையோடு இணைந்து வாழ்ந்த என் பாட்டன் முப்பாட்டன் எல்லாரும் எளிமையாக தொண்ணூறை கடந்தனர். ஆனால் இன்றைய சமூகமோ நாற்பத்தி ஐந்துக்கும் ஐம்பதுக்கும் குறைவாக உள்ளது. இது ஏன்? பசுமையை பின்தள்ளியதன் விளைவே ஆகும். உழந்தும் உழவே தலை, உழவினார் கைமடங்கின் வாழ்க்கை இல்லை என்றெல்லாம் உழவு தொழிலையும் உழவர் பெருமக்களையும் உயர்த்தி பாடியுள்ளார் வள்ளுவர். பாரம்பரியம் என்பது பழங்கதை அல்லவே, அது நம் நாட்டின் பண்பாட்டின் அச்சாணி ஆகும். நமது கலாச்சாரம், கலை, இலக்கியம், உணவு, உடை என அனைத்திலும் பாரம்பரியம் நிறைந்துள்ளது. கல் தோன்றா மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றி மூத்த குடியம் தமிழ்குடி. நெடுங்கால பாரம்பரியத்தை தாங்கியது எம் தமிழர் மரபு. நவதானியங்கள் ஒன்பது என நிர்மாணித்த தமிழன் திசைகளை எட்டாக பிரித்தான், இசையை ஏழாக கொடுத்தான், சுவையை ஆறாக பிரித்தான், நிலத்தை ஐந்தாக வகுத்தான், காற்றை நான்காக பிரித்தான், மொழியை மூன்றாக அடுக்கினான், வாழ்க்கையை இரண்டாக வகுத்தான். ஆனால் ஒழுக்கத்தை மட்டும் ஒன்றாக வைத்தான், அதை உயிரினும் மேலாக வைத்தான். இதுதானே என் நோய் தமிழர் மரபு. மரத்தை தெய்வமாக வழிபட்டனர் நம் முன்னோர். அதனால்தான் இன்றும் ஒவ்வொரு கோயிலின் தலவிருட்சமாக அமைந்து நம் பாரம்பரியத்தை பறைசாற்றும் வழித்தோன்றல்களாக நம்மோடு பயணிக்கின்றது. மனிதன் இயற்கையை தெய்வமாக வழிபட்டான். நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு என அனைத்தையும் வழிபட்டான். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மாற்றாரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்னும் வாக்கிற்கு இணங்க வேளாண்மையின் முக்கிய பாரம்பரியமாகும். பத்து பன்னிரண்டு தென்னை மரம் பக்கத்திலே வேணும், நல்ல முத்துச்சுடர் போல நிலவொளி முன்பு வரவேணும், அங்கு கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் படவேணும், என்றென் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாய் தென்றல் வரவேணும் என்றார் பாரதி. இந்த கவிதை ஒன்றே போதும் எம் நாட்டின் பசுமையும் பாரம்பரியத்தையும் பற்றி தெரிந்து கொள்வதற்கு. நெல்லின்றில் உணவில்லை, உணவின்றி உயிரில்லை, உயிரின்றில் உலகமில்லை, உலகமின்றில் உலகாளும் மன்னன் இல்லை. எல்லாம் நெல்லுக்குள் அடக்கம், நெல்லுக்குள் மன்னனும் அடங்கும். எண்ணாமுடைய பெருமை சொன்னல் போல வாழ்க என மன்னனுக்கு வாழ்த்துரைத்த ஔவையின் வழி வந்தது எம் பாரம்பரியம். மனிதன் முதல் புல் பூண்டு வரை இன்பமாக பசுமையாக வாழ விரும்புவது எம் பாரம்பரியம். என்றைக்கும் பதினாறு வயதாகக்கு நெல்லிக்காய், இதயத்தை பலமாக்க செம்பருத்தி, மூட்டு வலிக்கு முடக்காற்றான், மூக்கு சளிக்கு கற்பூரவள்ளி, வாய்ப்புண் வயிற்று புண்ணுக்கு மணத்தக்காளி, வா மாரடைப்பு வராமல் இருக்க மாதுளை, முகம் பளபளக்க திராட்சை, உடல் பொன்னிறமாக மின்ன பொன்னாங்கண்ணி. இப்படி பசுமையும் பாரம்பரியத்தையும் தாங்கியது நம் உணவு முறைகள். வியர்வை வடித்து சாகுபடி செய்து உன் வயிற்றை நிரப்புவதால் அவர் விவசாயி. இம்மண்ணில் கடைசி விவசாயி வாழும் வரை எம் பசுமையும் பாரம்பரியமும் சிறந்து செழித்தோங்கும். வாழ்க பசுமை, வாழ்க பாரம்பரியம், வளர்க பாரத மண். நன்றி.